ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய கோலான் படையணியிலிருந்து இன்னைக்கு அந்த தளபதியும் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு. நம்ம காலையில் வந்து பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் படையுடைய தளபதி வந்து பேசியிருப்பாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோலான் படையணியுடைய தளபதி பேசியிருப்பாங்க. இந்த கோலான் படையணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபோர்ஸாக இருக்காங்க. ஸ்பெஷல் ஃபோர்ஸில் இருக்கிறவங்களே என்ன சொல்கிறாங்கன்னு தெரியும் போது ஒட்டுமொத்த படையுமே அங்கே எந்த அளவுக்கு நிலைமையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த போரில் நம்ம ஜெயிச்சாலும் கூட உலகம் நம்மளை தனிமைப்படுத்திடும், உலகம் நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, ஒதுக்கி வச்சிருவாங்க, எல்லாருமே நம்மளை மோசமானவங்களா மட்டும்தான் பார்ப்பாங்க. நெத்தனியாகு வந்து இந்த போரில் ஜெயிச்சிட முடியும்னு சொல்றாருல, ஒருவேளை ஜெயிச்சாலும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இது இஸ்ரேலுக்கே வந்து ஒரு கேடுதான். எல்லா மக்களும் நம்மளை என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தவங்களும் இஸ்ரேலை சேர்ந்த ஒவ்வொருத்தவங்களையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹிட்லர் மாதிரி தான் பார்ப்பாங்க. அதனால நீங்கள் நிறைய கேவலத்தோடும் கஷ்டத்தோடும் இன்னும் தனிமைப்படுத்தப்பட்டு தான் நம்ம வாழுவோம். அது இன்னும் கொடுமையாக போயிடும். உலகமே நம்மளை ஒதுக்கி வைக்கும் போது இனி வாழக்கூடிய காலமெல்லாம் எப்படி இருக்கும்னு நினச்சிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷத்துக்கு அது அந்த ஒரு அவப்பெயர் நம்ம மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம மாற்ற முடியாது. அதை எல்லாரும் தனித்தனியாக அனுபவிப்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான வார்த்தை. ஏன்னா வந்து நிறைய பேர் ஜெயிக்க மாட்டோம்னு சொல்றாங்க, அதை கேட்கும் போது பயப்படுறாங்க. சிலர் என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டுட்டு என்ன பண்றாங்க, ஒருவேளை நம்ம ஜெயிச்சிருவோம் மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு இந்த மக்கள் கூட நம்பலாம். ஆனால் அதுக்கு தான் அவர் சொல்றாரு, ஜெயிச்சாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை, அந்த கஷ்டத்தெல்லாம் நீங்களும் தான் அனுபவிக்க போறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து பார்த்தா ஜெயிச்சும் ஒரு பிரயோஜனமும் அந்த போரில் இவங்க எதையுமே அடைய முடியாது அப்படிங்கிறதே வந்து காட்டியிருக்குது. இதுதான் இன்னைக்கு வந்து சர்வதேச ரீதியாக இஸ்ரேலுடைய நிலைமையாக இருக்கு. இப்பவே எல்லாரும் தனிமைப்படுத்திட்டாங்க. இந்த சமயத்துல பார்த்துட்டு எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அனைவருமே வாங்க, ஒன்று திரண்டு நம்ம என்ன பண்ணலாம், நெத்தன்யாகுடைய ஆட்சியே கவிழ்க்கலாம்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்திருக்காரு. ஏன்னா வந்து எதிர்கட்சிகளை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. தொடர்ச்சியா இப்போ 2-3 நாளா வந்து நிறைய படை தளபதிகள்லாம் பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு எதிர்கட்சி தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, வாங்க ஆட்சி கவிழ்த்தலாம், ஆட்சியை கவிழ்த்து ஆட்சியை மாத்துறது மட்டும்தான் உங்களுக்கான நல்லது, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா என்ன பண்ணுவோம், உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு தருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் வேற அழைப்பு கொடுத்திருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபின்லாந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எப்படி பிரான்ஸ் ஏற்றுக்கிறாங்களோ அதே மாதிரி தனிநாடு கொடுக்கறத நாங்களும் ஏற்றுக்கிறோம். இனி பாலஸ்தீனம் உரிமை சம்பந்தமாக ஏதாவது பேசுனாங்கன்னா நாங்களும் என்ன பண்ணுறோம், அவங்களோடு இணைந்து செயல்பட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. சவுதி, பிரான்ஸ் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங்லாம் போடுறதாக வந்து இப்போ பேச்சுவார்த்தை இருந்துட்டு இருக்கு. அதில் நாங்களும் இணைந்துக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபின்லாந்து சொல்லியிருக்காங்க. நிறைய நாடுகள் ஒன்றோடு ஒன்றாக வந்து இப்போ இணைந்து கொண்டே இருக்கிறாங்க. பாலஸ்தீன விஷயம் எந்த அளவுக்கு எல்லா நாட்டையுமே ஒழுக்கி இருக்குது அப்படிங்கிறது இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இன்னைக்கு நடந்த வான் தாக்குதலில் 62 பேர் இறந்துருக்காங்க. 200க்கும் மேற்பட்டவங்க படுகாயமடைந்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் உடனே வந்து இடிஞ்சதுக்கு பிறகு கட்டிடத்திலிருந்து மீட்க முடியாம தான் நிறைய பேர் இறக்குறாங்க.
ஒருவேளை வந்து மீட்கக்கூடிய ஆயுதங்கள் இருந்தா, அந்த ஃபெசிலிட்டி இருந்தா போதும், அவங்களெல்லாம் நாங்கள் மீட்டிருப்போம் சீக்கிரமா. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடிஞ்சிருக்கும். ஆனால் ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க முடியாமல் அவங்க கட்டிடத்துக்குள்ளேயே வந்து இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதற்கான சௌரியம் இல்லாமல் இருக்கு, அதை நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஐநாட்டு கேட்டிருக்காங்க. இந்த ஐநாவே கையாலாகாதவங்கன்னு நமக்கு தெரியும். 2 வருஷமா இதை தான் அவங்களும் சொல்லிட்டே இருக்காங்க. இப்போ சமீபத்தில் இந்த ஒரு வாரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையா இருக்குது. குழந்தைகளெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அந்த இடிந்த கட்டடத்துக்குள்ள எடுக்கிறாங்க. எடுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஃபெசிலிட்டியும் இல்லாமல் கையை பிடிச்சிருக்கிறது, காலை பிடிச்சிருக்கிறது, இந்த கட்டிடத்துக்கு நடுவில் வந்து அவங்களே காங்கிரீட்டுக்கு நடுவில் மாட்டியிருக்காங்க. அதையெல்லாம் எடுக்கும் போதே அவங்க என்ன ஆயிடுறாங்க, வெளியே வரும்போதே உயிர் போயிடுது. அதை தான் இன்னைக்கு ஐநாவும் வந்து கோடிட்டு காட்டியிருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் தீர்வு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பவே முடியாது. 2 வருஷமாவே அதற்கான தீர்வு இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, லெபனான்ல தான் 2 விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லலாம். லெபனானுடைய கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு வந்து அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்கு. என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா, அவ்வளோதான், இதுதான் சரியான டைமு, நீங்கள் என்ன பண்ணிருங்க, அங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா மேலே சண்டை போட போங்க, அவங்க ரொம்ப பலவீனமாக இருக்காங்க, இப்போ நீங்கள் போனீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து ஆயுதங்களை எல்லாம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து லெபனானுடைய கவர்மெண்ட் ஆர்மியே என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கனால அவங்கள்ட்ட எல்லாம் சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது, அப்படி ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கையே எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு லெபனானுடைய கவர்மெண்ட்டே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அப்போ லெபனானுடைய கவர்மெண்டாலேயே அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை சமாளிக்க முடியாது அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. ஒருவேளை சமாளிக்க முடிஞ்சிருந்தா இவங்க அந்த வேலையை செஞ்சிருப்பாங்களோ இல்லையோ. அதே சமயத்துல மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க, லெபனானுடைய கவர்மெண்ட் வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளை வந்து அடக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு மக்கள் என்ன கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு லெபனான்ல இருந்து நாங்க வந்து அதிகமாக போராளிகள் கூட தான் இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா கவர்மெண்ட்டை விட அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு தான் வந்து ஆதரவு அதிகமா இருக்குது. அதே மீறி அவங்க சண்டை போட்டாலும் ஜெயிக்கலாம் மாட்டாங்க. கண்டிப்பா லெபனானுடைய கவர்மெண்ட் வந்து இங்கே வந்து ரொம்ப வீக்கா இருந்துட்டு இருக்காங்க. நாங்க இத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கோம், போராளிகள் தான் சண்டை போட்டிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க, உரிமையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்கள ஜெயிக்கிற அளவுக்குலாம் இவங்கள்ட்ட வந்து என்ன இல்லை, ஃபெசிலிட்டி இல்லை, ட்ரைனிங் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொந்த நாட்டுடைய ஆர்மியை பற்றியே மக்கள் வந்து கருத்து கணிப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ பொதுமக்களும் வந்து போராளிகளோடு தான் இருக்கிறாங்க. இது ரெண்டு பத்தாதுன்னு சொல்லிட்டு மூணாவதா வந்து பார்த்தீங்கன்னா நயீம் காசிம் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க, இந்த அமெரிக்காவை பேச்சை கேட்டுட்டு வந்து எங்களை வந்து ஆயுதத்தை வந்து பிடுங்குறோம்னு சொல்லிட்டு ஏதாவது வேலையெல்லாம் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உள்நாட்டுக்குள்ளேயே என்ன ஆயிரும், கர்பலா சம்பவம் வந்துடும், மறுபடியும் மீண்டும் கர்பலாவை பார்க்கணுமான்னு யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, வார்னிங் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா, லெபனானுடைய கவர்மெண்ட்டே கொஞ்சம் ஸ்தம்பித்து போயிருக்குது. நம்மளுடைய நிலைமை இப்போ எப்படி இருக்குது, மக்களும் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, போராளிகளும் நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க. ஆயுதத்தை சரணடைகிறது அப்படிங்கிறது அவங்களுடைய லிஸ்ட்லேயே இல்லை. அவங்க சண்டை போடாமல் இருப்பாங்க இஸ்ரேலுக்கு எதிராக. எதுக்கான கவர்மெண்ட்டுக்காக வந்து அதை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் கட்டுப்படுறது இந்த அளவுக்கு தான் கட்டுப்பட முடியும், இதுக்கு மேலேனா நீங்கள் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பத்தாவதுக்கு அங்கே இருக்கக்கூடிய லெபனானுடைய ஆர்மியை சொல்லிடுச்சு, நம்ம போருக்கு போனோம்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிடுவோம், தோற்று தான் போவோம், அங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா இப்போவும் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இத்தனை தாக்குதலுக்கு பின்னாடி கூட இஸ்ரேல் வந்து எத்தனையோ அழிச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை அழிச்சாச்சு, ஆயுத கிடங்குகளை அழிச்சாச்சு, ஆயுதம் வரக்கூடிய வழியை அழிச்சாச்சு, சிரியாவையே கட் பண்ணிட்டாங்க, ஈரான் வர்றதுங்கிறதே வந்து வழி இல்லாமல் இருக்குது. இப்படி நிறைய விஷயத்த முடக்கி தனியாக வச்சிருந்தாலும் கூட அவங்களால என்ன பண்ண முடியல, அங்கே அவங்க நினைக்கிறத சாதிக்க முடியல. இன்னுமே அங்கே ஹிஸ்புல்லா தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கு. இன்னைக்கு வந்து லெபனானே இதை பற்றி தான் வந்து தலைப்பு செய்தியாக போயிட்டுருக்கு. அமெரிக்காவுக்கு இது ரொம்ப ஷாக்கு. ஏன்னா அமெரிக்கா தான் லெபனான்கிட்ட சொன்னாங்க, நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம், இந்த டைம் கரெக்டாக இருக்கும், நீங்கள் போய் அவங்கள அடிங்க, ஆயுதத்தை வாங்கி அவங்கள சரணடைய வைங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் பார்க்கும்போது இன்றைக்கி வந்த வீடியோக்கள் அறிவிப்புகள்லாம் பார்க்கும்போது நாட்டு மக்களும் சரி போராளிகளும் சரி அவங்கெல்லாம் ஒத்துமையாக தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது காசால என்ன நடந்துட்டு இருக்கோ அந்த மாதிரி தான் லெபனான்குள்ளே நடக்கிற மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்காங்க.
அப்படியே நம்ம காசாக்குள்ளே பார்த்துட்டோம்னா மூசாவின் கைத்தடின்னு சொல்லிட்டு தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் அவங்க தாக்குதல் செய்யும்போது ஒரு பெயர் வைப்பாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்திஃபால் காலத்துலலாம் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பார்க்கும்போது தாவூதின் கற்கள்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கல்லெறிஞ்சு தாக்குதல் பண்ணாங்க இஸ்ரேல் இராணுவத்து மேலே. அந்த மாதிரி மூசாவுடைய கைத்தடின்னு சொல்லிட்டு இப்போது முதல் நாளில் வந்து தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலில் பல பேர் வந்து பலியாயிருக்காங்க. நிறைய வாகனங்களும் வந்து இழந்திருக்கிறதாக முதல் கட்டமாக செய்தி வந்திருக்கு.
இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.